வணக்கம். காஞ்சிபுரம் மஹாமகரிஷி அறக்கட்டளை மகாயோகம் அமைப்பின் மூலம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வெளிநாடுகளில் மனித உயிர் ஆற்றலின் மருத்துவ முறையின் அடிப்படையில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு யோக பயிற்சி முறைகளை பலதரப்பட்ட மக்களுக்கு வழங்கி வருகின்றது. இதன் மற்றொரு பிரிவான ஜென்ஸ்கர் குணப்படுத்தும் தற்காப்பு கலையின் மூலம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களிடம் ஆரோக்கியம், படிப்பில் முன்னேற்றம், சுய ஒழுக்கம், மனவலிமை போன்றவற்றை ஜென்ஸ்கர் தற்காப்பு கலை மூலம் வழங்கி வருகிறது. யோகா மற்றும் ஜென்ஸ்கர் தற்காப்பு கலையின் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் உலகளவிலும் தேசிய அளவிலும் களம் அமைத்து தந்து சாதனையாளர்களை உருவாக்கி இரண்டாயிரத்து பதினைந்து முதல் சர்வதேச யோகா தினம் முதல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அமைப்பு யோகாவில் ஏழு உலக சாதனையும் ஏழு தேசிய சாதனையும் புரிந்துள்ளது. புனிதமான பாரத தேசத்து சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் உலக மக்களுக்கு பாரபட்சமின்றி வழங்கிய அற்புத நன்கொடைதான் இந்த யோகா கலை. இன்றைய வாழ்வியல் முறையில் நமது பாரம்பரியமான இக்கலையின் பயன்பாட்டின் அவசியத்தை விளக்கி யோக தேசத்தில் வாழும் நமது மக்களிடையே மேலும் அதிகளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்றாம் நாள் சர்வதேச யோகா தினத்தன்று தமிழகம் முழுவதும் மகாயோகம் பயிற்சி வழங்கும் அனைத்து ஊர்களிலும் யோகா விழிப்புணர்வு பேரணி நடத்த திட்டமிட்டு பொதுமக்களுக்கு யோகா பயிற்சி வழங்க மகாமகரிஷி அறக்கட்டளை மகாயோகத்தின் சார்பில் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தாம்பரத்தில் ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் ரயில்வே மைதானத்தில் பேரணி துவங்கி காந்தி பார்க்கில் முடிந்ததை அடுத்து மகாயோக தியான அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் நூற்று ஐம்பது பேர் யோகா செய்து காண்பித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியை அனந்த பத்மநாபன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியின் முடிவில் இக்கலையின் முக்கியத்துவத்தை எவ்வாறு அனைவருக்கும் அவசியம் என்பதனை கன்னியப்பன் அவர்கள் எடுத்துரைத்து பயிற்சி வழங்கினார். தாம்பரம் மகாயோக தியான அன்பர்கள் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். திருமதி ஐஸ்வர்யா ரிஷி அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
Position.